வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம Minitab-ஓட lag function-ஐ பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ Minitab-ல் நம்ம எப்படி lag function-ஐ கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாமே நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். ஸோ இது எதுக்காக அதிகமாக யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா டைம் சீரீஸில் டேட்டா அனாலிசிஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, முதல்ல இந்த lag function-னா என்ன, அதோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, lag function-ங்கிறது ஒரு காலமில் உள்ள டேட்டாவோட வேல்யூஸை ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு, அதாவது ஃபார்வர்டாவோ இல்லை பேக்வேர்டாவோ நம்ம அனதர் காலமுக்கு பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது தான் இந்த lag function. இது மோஸ்ட்லி எங்கே யூஸ் ஆகும்னா டைம் பேஸ்டு டேட்டாக்கு தான் இதை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து எஸ்டர்டே என்ன இருந்துச்சு, இன்றைக்கி என்ன இருந்துச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக, சேல்ஸ் கம்பேரிசன் பார்க்கறதுக்காக நம்ம இந்த lag function use பண்ணுவோம். ஸோ இது எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன்ஸ் வந்து ஆட்டோ கோல்ரேஷனில், மூவிங் ஆவரேஜஸில், ப்ளஸ் எக்ஸ்ட்ரா டைம் சீரீஸில் எங்கே வேணால் இது நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஸோ இது நம்ம எப்படி Minitab-ல் கிரியேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, முதல்ல நான் ஒரு ரேண்டம் டேட்டா ஜென்ரேட் பண்ணிக்கிறேன். நம்ம கேல்ஸில் போயிட்டு ரேண்டம் டேட்டாவில் நார்மலில் ஒரு ரேண்டம் டேட்டா, ஒரு 30 வேல்யூ உள்ள ஒரு ரேண்டம் டேட்டா ஒன்று கிரியேட் பண்ணிக்கிறேன். கிரியேட் பண்ணிவிட்டு அது வந்து C1ல் ஸ்டோர் பண்ணிக்கிறேன் அதை. ஓகேங்களா? அதோட ஆவரேஜ் வந்து நான் 10 கொடுத்துக்கிறேன். ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் 1 தான். So click on okay. So கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு அந்த 30 டேட்டா பாயிண்ட்டு எனக்கு இங்கே கிரியேட் ஆயிடுச்சு C1ல். ஸோ இதோட நேமை வந்து நான் டேட்டான்னு வச்சுக்கிறேன், டேட்டா அப்படின்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த டேட்டாவை வச்சு தான் நான் இப்போது lag function-ஐ உங்களுக்கு எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு சொல்லி தரப்போகிறேன். ஸோ lag function எப்படி கிரியேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, ஸ்டாட்டில் டைம் சீரீஸில் கீழே பார்த்தீங்கன்னா இந்த லேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ டைம் சீரீஸில் இந்த லேகை சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லேகோட விண்டோ ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ அந்த விண்டோவில் C1 data அப்படிங்கிறத நான் சீரீஸ் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு எனக்கு எத்தனை லேக் வேணும், ஒரு லேக். ஸோ நான் ஒரு லேக் கொடுத்துட்டு at end of the current work system அப்படின்னு கொடுத்துறேன், கரண்ட் ஒர்க் ஷீட்னு. ஸோ நான் கிளிக் ஆன் ஓகே. இப்போ எனக்கு கரண்ட் ஒர்க் ஷீட்டில் எனக்கு ஒரு லேக் வச்சு எனக்கு ஒரு டேட்டா ஜென்ரேட் ஆயிடுச்சு. ஸோ இது அடுத்து நான் இப்போது ரெண்டு லேக் வச்சு ஒரு டேட்டா ஜென்ரேட் பண்ண போகிறேன். மறுபடியும் ஸ்டார்ட் போய்க்கிறேன், டைம் சீரீஸு, அதே மாதிரி லேகில் பார்த்தீங்கன்னா டேட்டாவில் டேட்டா சூஸ் பண்ணிவிட்டு ரெண்டு லேக் வச்சு நான் கிரியேட் பண்ணுறேன். ரெண்டு பார்த்தீங்கன்னா எனக்கு டேட்டா வந்து ரெண்டு லேக் வச்சு எனக்கு இப்போ கிரியேட் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு லேக் வச்சு கிரியேட் ஆயிருக்கு. அதே இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு லேக் வச்சு கிரியேட் ஆயிருக்கு. ஸோ இதே மாதிரி நான் இதை வந்து ஆல்ரெடி நான் டேட்டா கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறது கூட என்னால் லேக் கிரியேட் பண்ணிக்க முடியும். ஸ்டாட்டில் போயிட்டு டைம் சீரீஸில் லேகில் இப்போது டேட்டா லேகுங்கிற லக்கில் எடுத்துகிட்டு இந்த லேக் 2 எடுத்துகிட்டு செலக்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு ஒரு 4 லேக் வச்சு நான் க்ரியேட் பண்ணுறேன். க்ரியேட் பண்ணி ஓகே கொடுக்குறேன். எனக்கு கரண்ட் ஒர்க் சிஸ்டத்தில் 4 லேக் வச்சு எனக்கு புதுசாக எனக்கு ஒரு டேட்டா க்ரியேட் ஆயிரும். ஸோ இது நம்மளுக்கு Minitab-ல் இப்படி தான் நம்ம லேக் ஃபங்க்ஷன் வச்சு யூஸ் பண்ணி க்ரியேட் பண்ணுவோம். ஸோ இது நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டைம் சீரீஸில் இது அதிகமாக யூஸ் ஆகும்.
அதே மாதிரி இது ரொம்பவே கிரியேட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இது டைம் சீரிஸ் டேட்டா அனலைசிஸ்க்காகவே ரொம்ப நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.